மது போதை இது போன்ற பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டு அதற்கு அடிமையாகி தமது வாழ்க்கையையே அனுபவிக்க இயலாத ஒரு நடைப்பிணமாக இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு அற்புதமான குறைந்தபட்சம் 15 நாட்களிலே அந்த மது போதையை மறப்பதற்கு அருமையான மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்து எந்தவித பக்க விளைவுகளையும் ஏற்படுத்தாது, எந்தவித பத்தியமும் கிடையாது. இந்த மருந்தை நேரிலோ அல்லது தபால் மூலமாக பெற்றுக்கொள்ளுவதற்கு உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு உள்ளது. இம்மருந்தினை குடிப்பவர்க்கு தெரிந்தும் கொடுக்கலாம், தெரியாமலும் கொடுக்கலாம். இந்த மருந்தினை எடுத்த 15வது நாட்களுக்குள் அந்த மதுவை வெறுப்பதற்கு உண்டான ஒரு மனநிலையை அந்த மருந்தானது ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி மீறி அந்த மதுவினை எடுக்கும்போது அது வாந்தியாக மாறி அந்த மதுவினை வெளியேற்றக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும். இந்த ஒரு மருந்தானது அவர்களை மற்றவர்களிடம் மிக அன்புடன் பழகுவதற்கு ஏற்ப அமைத்து கொடுப்பதோடு அவர்களுடைய டென்ஷன் மற்றும் மன அழுத்தத்தை மாற்றி கொடுக்கக்கூடிய வல்லமை வாய்ந்த மருந்து. ஒரு நாளைக்கு ஒரு வேளை மருந்துதான். தொடர்ந்து 30 நாட்களுக்கு கொடுத்து வர அவர்களுக்கு இந்த பிரச்சனையிலிருந்து படிப்படியாக மீள்வதற்கு நல்ல ஒரு வாய்ப்பு உண்டு. இம்மருந்தினை கொடுப்பவருக்கு தெரிந்தோ அல்லது தெரியாமலோ அவர்கள் பருகக்கூடிய பானத்திலேயோ அல்லது உணவிலேயோ கலந்து கொடுப்பதற்கு இந்த மருந்து மிகவும் அற்புதமான ஒரு வழியை கொடுக்கக்கூடிய அளவிலே இது வேலை செய்கிறது. இந்த மருந்து உங்களுக்கு தேவைப்படுபவோர் மதுரை ஆண்டாள்புரம் ஸ்ரீ பைரவர் சித்தா ஆயுர்வேத வைத்தியசாலையிலே நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஆண்டாள்புரம் 5வது எண். அந்த மருத்துவருடைய பெயர் மருத்துவர் எஸ். பாலசுப்பிரமணியன், ஸ்ரீ பைரவர் சித்த ஆயுர்வேத வைத்தியசாலை, 5, ஆண்டாள்புரம், மதுரை. இவருடைய அலைபேசி எண் கொடுக்கிறேன். இவரை நீங்கள் அலைபேசியில் தொடர்பு கொண்டு நேரிலோ அல்லது தபாலிலோ பெற்றுக்கொள்ளலாம்.
98 432 633 48. இன்னொரு அலைபேசி எண்ணும் தருகிறேன். 99 439 56 379. இவர்களை தொடர்ந்து தொடர்பு கொள்வதன் மூலமாக உங்கள் நண்பர்களோ அல்லது உறவினரோ இந்த குடி போதை மதுவிலிருந்து மாறி மறுவாழ்வு பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பினை பெறலாம் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.